ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல்லேருந்து இன்றைக்கான ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எதுவுமே வரலையே, என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஷூட்டிங்கே இல்லைங்க. இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு யாரும் வரல ஷூட்டிங்கில். ஏன்னா நேற்றுக்கு இந்த பயங்கர மழையில் வந்து நைட்லாம் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால வந்து இன்றைக்கி லீவ் விட்டாங்க போல். ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு விஷயம் கூட இன்றைக்கி வரல. அதில் நம்ம வைசாலி இருக்காங்க இல்லையா, வெண்ணிலா, அவங்க வந்து வேற ஒரு லொக்கேஷன்லேருந்து அவங்க வந்து ஒரு இது போஸ்ட் போட்டிருக்காங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது போஸ்ட்டில் வந்து வெண்ணிலா இது மகாநதி ஷூட் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவங்களோட சீன்ஸ்லாம் எடுக்கலை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் காவேரி, விஜய் எல்லாருமே வந்திருந்தாங்க இல்லையா, கங்கா இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ஆனால் வைசாலியோடதை மட்டும் எடுக்கலை, வைசாலியை கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிட்டு அவங்க சீன் மட்டும் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது. விஜய்க்கும் வைசாலிக்கும் விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் நிறைய சீன்ஸ்லாம் எடுத்திருப்பாங்களோ முன்னாடியே அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் அவங்க வந்து இன்னும் இதுவரை ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரல. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டில் யாருமே வரல, லீவு, மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால. இந்த வைசாலி வந்து வேற ஒரு லொக்கேஷனில் எங்கேயோ இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற ஒரு இடத்து ஈவெண்ட்டுக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வெண்ணிலான்ற கேரக்டருக்கு அவங்க அப்பப்போ தானே காட்டுறாங்க, அதனால் ஆல்ரெடி ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குது.